எல்லாம் அவன் செய்து கொள்வான், அன்போடு எல்லாம் அவன் செய்து கொள்வான். கள்ளழகர் திருவடியிலே சரணம். மீண்டும் இந்த வாரம் talks with BB சேனலில் தங்களை சந்திப்பில் மிக்க மகிழ்ச்சி திரு balajibhattar அவர்களே.
நமஸ்காரம்.
நேயர்களுக்கு வணக்கம்.
இது திருநாமம் சொல்லி தமிழ்ல, தூய தமிழ்ல திருநாமம் சொல்றது.
ஆமா, ஒவ்வொரு நாமத்துக்கும் ஒவ்வொரு பேர். நாமம்னா ஒரு பேரு.
கேசவாய நமக, நாராயணாய நமக, மாதவாய நமக, கோவிந்தாய நமக, விஷ்ணவே நமக, மதுசூதனாய நமக, திரிவிக்ரமாய நமக, வாமனாய நமக, ஸ்ரீதராய நமக, ரிஷிகேஷாய நமக, பத்மநாபாய நமக, தாமோதராய நமக.
நாமோதரம்.
இந்த பன்னெண்டு நாமக்கள் நாமங்களை சொல்லி, பெருமாளோட நாமங்களை சொல்லி தான் திருநாமத்தோட பேர். பன்னெண்டு புன்றம், பன்ன இன்னும் சம்ஸ்கிருதம் புன்றம் சொல்லிட்டு பேர் இது.
ம்
ஆஹ் பன்னெண்டு புன்றம், துவாதச புன்றம். துவாதசம்னா பன்னெண்டு, துவாதச புன்றம்னு பேர் இதுக்கு பேர். பன்னெண்டு நாமம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. பின்னாடி இடுப்புல பிட்டுல
இடுப்புல, அதாவது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து, கழுத்துல பின் கழுத்து பதினொன்னு, இடுப்பு ஒன்று பன்னெண்டு.
பதினொன்று, இடுப்பு பன்னெண்டு.
ஒவ்வொரு நாமத்துக்கும் ஒவ்வொரு நாம. நாராயண கேசவாய நம, நாராயண மாதவாய நம, கோவிந்தாய நம, விஷ்ணுவே நம, ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு பேரை சொல்லி போடணும்.
பேர் சொல்லி மனசுல ம அந்த பேரை சொல்லிட்டு இருக்கணும், அப்படி சொல்லி இருக்கணும். ஆமா, பன்னெண்டு புன்றம், துவாதச புன்றம்னு பேர் இதுக்கு பேர்.
ஓ, ஸோ மக்களுக்கு இது ஒரு தெளிவு கிடைச்சிருக்கு. இப்போ இது நாமம் அப்படி இல்லை, இது திருமண்.
திருமண் பேர்.
நாமம் என்பது பேரு. பன்னெண்டு பெருமாளுடைய பேரை சொல்லி இடு போட்டு அந்த இடத்துல போட்டுக்கிறீங்க.
திரு அப்படின்றது பொதுவாகவே வந்து மதிப்பு தக்கக்கூடிய அப்படிங்கிறத சொல்லுவோம்.
மகாலட்சுமியை குறிக்கும்ன்றாங்க.
மகாலட்சுமி பொதுவாகவே திரு அப்படின்ட்டோம்னாலே தமிழ்ல நம்ம யாராவது ஒருத்தர் வரனா திரு அப்படின்னு சொல்லி அந்த பேரை சொல்லுவோம்.
ஆமா,
திரு அப்படின்னா ஒரு மதிப்புக்குரிய ஒரு சொல் அது வந்து. அப்ப திருமண் அப்படின்னா திரு அப்படின்னா பெருமாளை குறிக்கும் இந்த இடத்துல.
இதை பத்தி நம்ம கவிஞர் கண்ணதாசன் ஐயா ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. அர்த்தமுள்ள இந்து மதத்துல. நான் அதை புக்கு படிக்கிற பழக்கம் உண்டு, படிக்கும் போது வாசிச்சிருக்கேன்.
சொல்லுங்க
நேயஸ்க்கு வியூவர்ஸ்க்கு சொல்றதுக்காக சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அவர் அழகா ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. இந்துக்கள்ல சைவர்கள் வந்து காலையில வந்து திருநீர் அணிவார்கள், வைணவர்கள் திருமண் அணிவார்கள். திருநீர் திருமண் இது எதுக்கு அப்படின்னா, இந்த என்னைக்குதான் இருந்தாலும் இந்த உடம்பு வந்து நீரா போக போகுது அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு காலையில எந்திரிச்சோடனே விபூதியை பூசும் போது நம்ம உடம்பும் ஒரு நாளைக்கு இப்படி நீரா போயிடும், மண்ணா போய் மண்ணோட மண்ணா ஆயிடும் அப்படிங்கிறத உணர்த்து தப்பு செய்யாம வாழ்றதுக்கு தான் இதை நம்ம போட்டுக்கிறோம் அப்படிங்கிறது அவர் சொன்னது.
கண்டிப்பா கண்டிப்பா. நம்ம பிறவி எடுத்து இந்த உலகத்துல இருக்கக்கூடிய கொஞ்சம் காலங்கள், எவ்வளவு காலங்கள் நம்ம கையில கிடையாது, ஆண்டவன் கையில இருக்கு. இருக்கிற காலங்கள்ல அடுத்தவங்களுக்கு எந்த உபாதைகளும் ஏற்படுத்தாம, அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்காம உன்னால முடிஞ்ச அளவு உதவிகளை செய்யணும். உதவிகள் செய்யாட்டினா கூட உபத்திரம் செய்யாம இருக்கிறதே மேல் இன்னைக்குள்ள காலகட்டத்துல. ஏன்னா ஒரு போட்டி பொறாமைகள்ல நீ எனக்கு இதை செஞ்சியா நான் உன்னை இதோட கேவலமா உன்னை நடத்துறேன் பாரு, வைக்கிறேன் பாருன்னு சொல்லி அந்த ஒரு மோட்டிவேஷன்ஸ்லாம் வருது இல்லையா, அதெல்லாம் வரக்கூடாதுங்கிறதுக்கு தான் அந்த காலத்துல இது மாதிரி ஒரு சிஸ்டம்லாம் ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. நிறைய பேருக்கு அது தெரியறது இல்லை. முதல்ல ஒரு பொறாமை குணத்தையும் ஒரு கோபத்தையும் எல்லாருமே விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்தவனை வந்து மதிக்கணுங்கிற ஒரு எண்ணம் தன்னால வந்துடும். அடுத்தவனுக்கு கெடுதல் பண்ணக்கூடாது எண்ணங்கிறது வராது, சுத்தமா பண்ணக்கூடாதுங்கிற எண்ணம் வந்துடும் நமக்கு.
என்ன சுகபோகங்களோட வாழ்ந்தாலும் இறுதியில் ஆக போறது பிடி சாம்பல் இந்த நீர் தான் அப்படிங்கிறதோட தத்துவம் தானே அது.
கண்டிப்பா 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 உண்மை அதுதான்.
உண்மை. அது அதுதான் தினம் காலையில குளிச்சோன்னா அதை பார்க்கவும் அது ஞாபகம் வரணும் நமக்கு. அப்ப தப்பு செய்ய மாட்டோங்கிறக்க வைணவர்கள் வந்து திருமண்ணையும் சைவர்கள் திரு திருநீரையும் அணிகிறாங்க.
கண்டிப்பா திருமணம் திரு நீர்.
இதுதானே உ- உண்மை.
கண்டிப்பா உண்மை உண்மை உண்மை.
ஓ, இது ஒரு நல்ல கான்செப்ட், மக்களுக்கு போய் சேரணும் இது. ஏன்னா இதை பார்த்து ஒருத்தர் அதை அன்றாடம் நினைச்சு போச்சுனாலே பெரிய ப-
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. நான் பாக்குறவன் முத்து முக்காவாசி பேர்கிட்ட நான் வந்து அட்வைஸ் பண்ணுவேன், நெத்தியில ஏதாவது வச்சுக்கோங்க அப்படிம்பேன். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இந்த நெத்தி பொட்டுங்கிறது வந்து இந்த இடம் இருக்கு இல்லையா, ரெண்டு புருவம் ஜாயின் பண்ற இடம், இதை மறைக்கணும் எப்போதுமே. ஒரு சயின்டிஃபிக் சயின்டிஃபிக் இது ஏன் மறைக்கணும் சொல்றாங்க அப்படின்னா, நிறைய உங்களுடைய ஃபுல் பாடியோட மெயின் கண்ட்ரோல் அந்த இடத்துல தான் இருக்கு.
ஓ, அதான் பெண்கள் பொட்டு வைக்கிறாங்க.
அதை வச்சு உங்க ஏன்னா உங்க பாடியில மெயின் கண்ட்ரோலே உங்க பிரெயின் தான். உங்க பிரெயின் என்ன சொல்லுதோ அதான் பாடி கேட்கும். நம்ம சொல்றதை கேட்காது. நம்ம பிரெயின் என்ன யோசிக்குது, என்ன சொல்லுது. இப்ப கையை இப்படி தூக்கணும்னா அந்த பிரெயின் சொல்லுது, நான் தூக்குறேன், இதான் செயல்பாடு. அப்ப அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த இது வந்து பாயிண்ட் வந்து இதுதான். ஸோ இந்த பாயிண்ட்டை வந்து நம்ம ஏதாவது வச்சு மறைச்சிட்டோம் அப்படின்னா தான் அடுத்தவர்கள் நம்மளை கண்ட்ரோல் பண்றதை தவிர்க்க முடியும். இதை நம்ம பிளைனா வச்சிருந்தோம் அப்படின்னா அடுத்தவர்கள் நம்மளை ஈஸியாக கண்ட்ரோல், அதை அந்த மெத்தட் தெரிஞ்சவங்க நம்மளை ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணலாம். இதான் அந்த காலத்துல இருந்து எல்லாருமே நெத்தியில பொட்டு வச்சு பழகு, நெத்தியில பொட்டு வச்சு பழகுன்னு ஜென்ஸாக இருந்தாலும் சரி லேடிஸாக இருந்தாலும் சரி பெரியவங்க சொல்லுவாங்க, பொட்டு இல்லாமல் இருக்காதீங்க.
இப்போ இதுல நீங்க இது எங்களுக்கு சொல்லி கொடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருமண் அப்படிங்கிறதுக்கு தமிழ் விளக்கம் சொல்லிட்டீங்க. திருமஞ்சனம் அப்படின்னு அபிஷேகம் சொல்லி சொல்லியிருக்கீங்க.
அபிஷேகம்.
திருஎலை பண்றது அப்படின்னா சாமி தூக்குறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. இது மாதிரி நிறைய விளக்கங்கள் சொன்னீங்க. இந்த ஆழ்வார்கள் பாசுரம் வந்து பாடுறாங்க. இது நூத்தி எட்டு திவ்ய தேசம்னு சொல்றாங்க. தே திவ்ய தேசம்னாலே வந்து உங்களுக்கு ஆ- ஆழ்வார் பாடுனதா?
ஆமா, அதாவது நிறைய கோவில்கள் இருக்கு தமிழ்நாடும் சரி, தமிழ்நாடை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளும் சரி நிறைய இருக்கு.
ஆஹ் இப்ப நம்ம madurai யை எடுத்துக்குவோம். madurai யில மூணு திவ்ய தேசம் தானே.
இப்போ
ஒண்ணு நம்ம alagarkoil, இன்னொன்னு வந்து நம்ம கூடல் alagar பெருமாள் கோயில், இன்னொன்னு திருமோகூர்.
திருமுகூர், இப்போ இதெல்லாம் வந்து madurai யில வேற கிடையாது, அபிமான ஸ்தலங்கள் தான் நிறைய இருக்கு.
வேற எதுவும் இருக்கா? ஆ.
இப்போ இதெல்லாம் வந்து யாரும் போய் ஆஹ் ஆழ்வார்கள் போய் சேவிச்ச கோவில், அதாவது ஆழ்வார் போய் மங்களா மங்களாசாசனம் அப்படின்னா மங்களாசாசனம் சேவிக்கிறது, ஆழ்வார்களும் தன்னை வந்து அர்ப்பணிக்கிறது, அந்த பகவான் இடத்துல அர்ப்பணித்து மங்க மங்களாசாசனம் பண்றது, நமஸ்கரிக்கிறது அப்படிங்கிறது மங்களாச ஆழ்வார்கள் போய் சேவிக்கிறது மங்களா மங்களாசாசனம் செஞ்சோன்னா ஆழ்வார் போய் சேவிச்சாங்க அப்படின்னு அர்த்தம்.
மங்களாசாசனம்ங்கிற அர்த்தம் என்ன? ஓ, அதுக்கு பேர் மங்களாசாசனம். ஆழ்வார் தன்னை அர்ப்பணித்த இடம்.
அப்ப ஆழ்வார்கள் மங்களாசாசனம் பண்ண இடங்கள்னு பார்த்தோம்னா அது திவ்யதேசம் சொல்றோம்.
ஓ, அது திவ்ய தேசம்.
நிறைய பழமையான கோவில்கள் இருக்கு, ஆழ்வார்கள் போய் சேவிச்சிருக்க மாட்டாங்க. அப்ப அது வந்து திவ்யதேசம் கிடையாது. ஆனா அதுக்குள்ள மதிப்பு குறையாது. குணசீலம் எடுத்துக்கிட்டீங்கன்னா பிரச அங்கேயும் வெங்கடாதளபதி தான், பிரசன்ன வெங்கடாதளபதி தான் இருக்கார், ஸ்ரீனிவாசன் தான் இருக்கார். பல மருத்துவ ரீதியான மன நோய்களை போக்க ஸ்தலம் அது வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். மனநோய்க்கு உள்ள.
இந்த பித்து பிடிச்சவங்க, மைண்ட் கொஞ்சம் சரியில்லாதவங்களாம் அங்க போய் அந்த தீர்த்தம் எடுத்துட்டு ஒரு நாற்பத்தெட்டு நாள் அங்கேயே ஸ்டே பண்ணி வந்தாங்கன்னா கண்டிப்பா குறைவாருது.
ஆமா ஆமா ஆமா. கிட்டத்தட்ட நம்ம வந்து அஹ், கேரளா மாநிலத்தில் இந்த பகவதி கோயில் சொல்லுவாங்கல்ல, சோட்டானிக்கரை பகவதி, சோட்டானிக்கரை பகவதி,
சோட்டானிக்கரை பகவதி அது ஒரு வகையா இருக்குன்னா, இது வந்து முழுக்க முழுக்க தன்வந்திரியா இருக்காரு.
இது ஒரு
இங்க வந்து மருந்து கொடுத்து தன்வந்திரியா இருக்காரு.
தன்வந்திரி.
நாற்பத்தெட்டு நாள் அங்க தங்கி இருந்து நம்ம அந்த ஒரு இதை எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து நல்ல ஒரு பலன் கிடைக்கும் கண்டிப்பா. இது குணசீலம். இது பழமையான கோயில். இது வந்து அபிமான ஸ்தலம், திவ்யதேசம் இல்லை குணசீலம் வந்து. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்கு ஒவ்வொரு கோயில்களும்.
நான் எது எப்படியோ மருத்துவனாய் நின்ற மாமணிவண்ணா அவர் தான், நம்ம alagar தான் மருத்துவனாய் நின்ற மாமணிவண்ணா.
மாமணி இவர் தான் கண்டிப்பா கையிலேயே, அதுதான் நூபுரகங்கையே கையிலே வச்சுட்டு இருக்கு.
ஆஹ்
அதுக்கு நிகர் என்ன இருக்கு? எனக்கு தோன்றதை நான் சொல்றேன். நிறைய பேர் எனக்கு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த தண்ணி பீச்சு வீடியோக்கு வேண்டி ரெண்டு மூணு சேனல்ல போட்டிருந்தேன், பேசியிருந்தேன். அப்போ பேசும்போது சில கமெண்ட்ஸை படிச்சு பார்க்கும்போது வேற வேற சேனல்ல, என் சேனல்ல இல்லை, வேற வேற சேனல்ல. அப்போ கமெண்ட்ஸ் சின்ன ஒன்று ரெண்டு நான் ஃப்ரீயா இருக்கும்போது படிச்சு பார்க்கும்போது என்ன போட்டிருந்தாங்கன்னா, சில பேர் வருத்தப்பட்டு போட்டிருந்த மாதிரி போட்டிருந்தாங்க. என்ன போட்டிருந்தாங்கன்னா, அவங்க தெய்வத்தை சேவிக்கிறவங்களா சேவிக்காதவங்களா எனக்கு தெரியாது, அந்த தெய்வத்துக்கு தான் தெரியும். சரி, இவ்வளோலாம் செய்யற அந்த alagar வந்து பக்கத்துல இருக்க உனக்கு வந்து குணப்படுத்தலையே அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. எனக்கு அதை பார்க்கும்போது பெருசா வருத்தம்லாம் எனக்கு ஒன்றும் வரல. எனக்கு என்ன இல்ல இல்ல
இல்ல, இது வந்து அறியாமையில செய்யறவங்க தீவிரமா இறை பக்தியில இருக்கவங்க இதை கேட்க மாட்டாங்க
இல்ல ஒன்னு ரெண்டு நம்புறவங்களுக்கு வந்து ஒரு டிப்ரெஷன் வந்துடக்கூடாதுல்ல.
கண்டிப்பா.
தெய்வத்தை நம்புறவங்களுக்கு வந்து ஆமா அவர் சொல்ல கேட்கறது கரெக்டு தானே அப்படிங்கறது வந்துடக்கூடாதுல்ல. அதுக்கு ஒரு விளக்கத்தை நான் கொடுத்துட்றேன். நம்ம ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், மனித பிறவி வந்து ஏழு பிறவிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஏழாவது பிறவி தான் மோட்சம்னு சொல்லி சொல்லியிருக்கேன். ஸோ இது வந்து நமக்கு எத்தனாவது பிறவிங்கிறது எனக்கு தெரியாது, அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும். இதுக்கு முன்னின பிறவிகளை நான் என்ன தப்பு செஞ்சேனோ, என்ன பாவங்கள் செஞ்சேனோ, என்ன புண்ணியங்கள் செஞ்சேனோ, அதுக்கு ஏத்த போல பலாபலன்கள் தான் இந்த ஜென்மத்துல எனக்கு கிடைக்கும் இல்லையா? அப்ப அந்த ஜென்மத்துல நான் செஞ்ச புண்ணியத்துக்கு அவர் பக்கத்துல இடம் கொடுத்துட்டார், அந்த ஜென்மத்துல நான் செஞ்ச பாவத்துக்கு உடம்புல இந்த ரோகத்தை கொடுத்துருக்காரு. இதுதான் எடுத்துக்கணுமே தவிர்த்து இதுக்கு வந்து அவரை வந்து சப்ஜெக்ட் பண்ணக்கூடாது. நான் பொதுவா சொல்றதுன்னா அவரை வந்து இதுல சொல்லக்கூடாது. அவர் வந்து இன்னைக்கும் இப்போ இந்த ஒரு ஒரு விஷயத்த நான் யோசிச்சு பாருங்க, இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலுமே அவர் பக்கத்துல இருக்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கொடுத்துருக்காரா இல்லையா, அதை தான் நம்ம யோசிக்கணுமே தவிர்த்து இதை நம்ம யோசிக்க வேண்டாம். இதை வந்து alagar டிவோட்டிஸ்க்காக நான் சொல்றேன். அது மாதிரி கேள்வி கேட்கறவங்க நினைச்சு நீங்க வருத்தப்படாதீங்கோ, நம்ம அதை போல கான்செப்டுக்கு போக வேண்டாம். அது ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட இது.
இல்லை, இது என்னுடைய புரிதல்ல நான் ஒண்ணு சொல்லலாமா? நீங்க தப்பா எடுக்க.
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
என்னுடைய புரிதல்ல, அதாவது he is the best judge in the world.
ஆமா
அதாவது மிகச்சிறந்த நீதிமான் இறைவன் தான். அவன் அவன் நீதி தவறவே மாட்டான்.
கண்டிப்பா அவருக்கு மீதி என்ன இருக்கு
ஏன்னா சட்டத்திட்டங்களை வகுத்து வச்சதே அவன் தானே, அவன் எப்படி நீதி தவறுவான்? அதாவது நீதி தவறாத நீதிமான் அவன். இப்போ ஒரு மக்களுடைய புரிதலுக்கு நான் ஒண்ணு சொல்றேன், என்னுடைய புரிதல தான்.
சொல்லுங்க.
இப்போ ஒரு பிட் பாக்கெட் அடிக்கிறான், ஒருத்தன் கொலை பண்றான், ரெண்டு பேருமே ஜெயில போடுறாங்க பிடிச்சி. ரெண்டு பேருமே ஜட்ஜி வந்து ரெண்டு பேருக்கும் தீர்ப்பு. இவனுக்கு ஒரு ஆறு மாத காலம், அவனுக்கு குறிப்பிட்ட நாட்கள். ரெண்டு பேருமே உள்ள இருக்க போறது ஒரே சென்ட்ரல் ஜெயில் தான். ஒரே ஜெயிலுக்குள்ள இருக்கிறதுனால இவனுக்கு கொடுத்த தண்டனையும் அவனுக்கு கொடுத்த ஒன்னாயிடுமா? ஆகாது இல்ல.
கண்டிப்பா.
வெளியே இருந்து பாக்குறவனுக்கு ரெண்டு பேருமே உள்ள இருக்க சிறைவாசிகள் தான்.
சரி வாசி,
அது மாதிரிதான் இப்ப இவங்களோட புரிதல். இது மாதிரி ஆண்டவன் உனக்கு செய்யலையே, உனக்கு குணப்படுத்தலையேங்கிறது இவங்களுடைய புரிதல், அவ்வளவுதான்.
அவங்க புரிதல் அவ்வளவுதான்,
ஆனா எவ்வளவு கொடுத்துருக்கான் அவங்களுக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது இல்ல.
தெரியாது. நான் அதை தான் என்ன சொல்லுவேன்னா, இதை படிக்கும்போது யாராவது ஒண்ணு ரெண்டு பேர் நினைச்சிடக்கூடாதுல்ல, ஆமால அவர் சொல்றது கரெக்ட் தானே அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. எனக்கு அந்த ஒரு வருத்தம். இவர் சொன்ன கமெண்ட்ஸ்ல, அவர் போட்டிருந்த கமெண்ட்ஸ்ல எனக்கு வருத்தம் கிடையாது. அவர் என்ன வேணா போட்டு போறாரு.
இல்ல, இது திருவண்ணாமலையில நம்ம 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 ரமண மகரிஷி பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. ரமணர் அவர் அவ்வளவு பெரிய மகான்.
கண்டிப்பா மகான், கண்டிப்பா அது
அவர் புற்றுநோயில தானே இறந்தாரு. அவர் என்ன சொன்னாரு, எனக்கு எனக்கு வந்து எந்த ட்ரீட்மெண்ட்டும் கூடாது, இது வந்து நான் அனுபவிக்கணும், அனுபவித்தால் தான் நான் அடுத்து போய் போவேன், ஏன்னா என்னுடைய பாவங்கள் கழியும், பாவம் கழியணும்ட்டாரு.
கண்டிப்பா மோட்சம் நாட முடியும். ஆஹ் அதாவது பொதுவாகவே ஞானிகள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களுக்குலாம் யோசிச்சுக்க மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இது வந்து அடுத்து மோட்சத்தை நாடக்கூடிய பிறவி, கடைசி பிறவி, அதனால மோட்சத்தை நாடப்புறோம். இதுல வந்து இந்த பேலன்ஸ் ஷீட்ல வந்து நில் பேலன்ஸ் காமிச்சாதான் மோட்சம் கேட் எனக்கு ஓப்பன் ஆகும், மோட்சத்துக்கு போட முடியும்.
Account has be tallied.
Tallied tally ஆனாதான் நான் போக முடியும் மோட்சத்துக்கு. இல்லைன்னா இன்னொரு பிறவி எடுக்கணும் நான் இங்க. அதனால எனக்கு அது வேண்டாம், நான் அனுபவிச்சுக்கிறேன் இந்த பாவத்தெல்லாம் நான் அனுபவிச்சுக்கிறேன், உன் கிரிட்டிசைசன் நான் அனுபவிச்சுக்கிறேன். அவ அனுபவிச்சா ஏன் அப்படின்னா உண்மை அதுதான், மட்டும்தான் அவளுக்கு தெரியும்
ரமணர் வந்து நான் வைத்தியம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு தான் சொன்னா, அது அதையும் மீறி அவருடைய கேன்சர் சர்ஜரி பண்ணியிருக்காங்க.
உண்மை.
அப்ப எனக்கு அனஸ்தீசியா மயக்க மருந்து கொடுக்க கூடாது, சுயநினைவோட கட்டியை கிழித்து ஆப்ரேட் பண்ணினாங்க. அதையும் அமைதியா ஏற்றுக்கொண்டார். இந்த தண்டனை அனுபவிக்கணும், நான் அனுபவிக்கிறதுக்காக எடுத்திருக்க பிறவி இது அப்படின்ட்டார். இதுதான் மகான்களுக்கு உண்டது.
கண்டிப்பா கண்டிப்பா
சோ அந்த மாதிரி கேள்வி கேட்டவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது இல்லையா?
கண்டிப்பா
அதனால அவர் ரமணரே சொன்ன ஒரு வாக்கியம் நான் அடிக்கடி என் வாழ்க்கையில் நினைச்சுக்குவேன்.
கண்டிப்பா
அவரவர் பிராப்த பிரகாரம் அதற்கானவன் ஆங்காங்கிருந்து ஆட்டுவிப்பன் என்றும் நடவாதது என் முயற்சிக்கினும் நடவாது, நடப்பது என் தடை செய்யினும் நில்லாது, இதுவே திண்ணம் ஆதலின் மௌனமாயிருக்கை நன்று.
ஒன்
இது ரமணரே சொன்னது.
கற்றுக்கொள்ளதுக்குன்ற அதுதான்
ஆமா, இது ரஜினி நம்ம ரஜினிகாந்த் ரொம்ப ஷார்ட்டா சொல்லியிருக்காரு. நடக்கிறது நடக்காம இருக்காது, நடக்காது நடக்கவே நடக்காது.
நடக்காம இருக்க நடக்காது.
இது ரொம்ப ஷார்ட்டா சொல்லியிருக்காரு மக்கள் புரிதலுக்கு.
ஆமா கண்டிப்பா
சோ இது என்னுடைய புரிதல், அது நான் மக்களுக்கு ஷேர் பண்ண நினைச்சு சொல்லுங்க சாமி.
கண்டிப்பா நல்ல பெரிய விஷயம் அது வந்து உண்மையான விஷயம் அதுதான்.
இது வந்து கேட்கிறவன் வந்து அவனுக்கு அறிவு இல்லாம கேட்கிறான்,
நான் ஒரே ஒரு விஷயம் தான், நான் எனக்கு கொடுத்த
அவனுக்கு தெரிந்த ஞானம் அவ்வளவுதான்.
என்ன கிரிட்டிசைசேஷன் வேணா பண்ணிக்கோ, நான் அதெல்லாம் வந்து கண்டுக்கவே மாட்டேன். என்னை பத்தி எல்லாருக்குமே தெரியும். எனக்கு அந்த ஒரு மனப்பக்குவத்தை இறைவன் கொடுத்துருக்கான், சுந்தரராஜன் கொடுத்துருக்கான். எனக்கு கொடுக்கப்பட்ட வேலைகள் என்னவோ அதுல நான் கான்சென்ட்ரேட்டா இருக்கேன். அவரை கவனிச்சுக்கிறது மட்டும்தான் என்னோட வேலை, அதுல நான் சரியா இருக்கேன். அது எனக்கு ஹாப்பியை கொடுக்குது, எனக்கு போதுமானது. இதை பத்திலாம் நான் கவலையும் பட போறது இல்லை, இதை பத்தி நான் யோசிக்க போறது இல்லை. எதுக்கு இப்ப ஞாபகம் வரும்போது சொன்னேன் அப்படின்னா, அந்த கமெண்ட் டக்குன்னு எனக்கு ஞாபகம் வந்தது பேசிட்டு இருக்கும்போது. நிறைய பேர் உண்மையா அழகரை டிவோட் பண்றவங்க இருப்பாங்க, ஃபாலோ பண்ண நிறைய லட்சாதி லட்சம் கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க.
கண்டிப்பாக
அப்ப அவங்க அதை பார்க்கும்போது அவன் சொல்றது நாம கரெக்ட் தானே ஒரு பர்சன்ட் கூட நினைச்சிடக்கூடாது. என்னைய பொறுத்த மட்டுக்கும் அவன் கேட்ட கேள்வியை வந்து அந்த நபர், அவன் சொல்லக்கூடாது சாரி, அந்த நபர் கேட்டக்கூடிய கேள்வியை வந்து யாரும் வந்து ஒரு பர்சன் கூட நினைச்சிடக்கூடாது, அவர் சொல்றது கரெக்டு தானே அப்படிங்கிற மாதிரி நினைச்சிடக்கூடாது. என்னோட கான்செப்ட் அது. அந்த ஒரு காரணத்துக்காக நான் இதை சொன்னேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப நீங்க சொல்லும் போதுல இன்னொரு கேள்வி எனக்கு வருது. இப்போ திவ்யதேசத்தை பத்தி பேசும்போது நீங்க வந்து குணசீலம் பத்தி பேசுனீங்க. இப்ப ஒரு கோயில்ல செய்யக்கூடிய பரிகாரங்களை இன்னொரு கோயில்ல செய்யலாம் வேண்டுதல் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. இப்ப நம்ம தாடி கொம்பு சவுந்தரராஜ பெருமாள் கோயில்ல வெளியே போர்டே வச்சுட்டாங்க. அந்த பெருமாள் சன்னதிக்கு என்ட்ரு ஆகுறீங்களா, என்ட்ரு ஆகும்போது மேல பார்த்தா இங்க நம்ம கள்ளழகர் ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் இங்க இருக்கும். அங்கே வந்து alagarkoil பரிகார ஸ்தலம்னே ஒரு பெரிய போர்டு இருக்கு. அப்படி பண்ணலாமா? அது என்ன காரணத்துக்காக ஏற்பட்டப்படுத்துறது?
ஆஹ்
ஏன்னா alagarkoilல செய்யக்கூடிய வேண்டுதல் அங்கேயே பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம்.
இப்போ இதுக்கு சிம்பிளா சொல்லிடுறேன். இப்போ நிறைய கம்யூனிட்டியில பாத்தீங்கன்னா ஒரு ஊர்ல அவங்க குலதெய்வம் கோயில் இருக்கும்.
ம்
அந்த காலத்துல வந்து டிராவலிங் மோடுங்கிறது ரொம்ப கம்மி, டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸ் ரொம்ப கம்மி, டிராவல் பண்றது ரொம்ப கம்மி.
ஆ
அப்போ அந்த ஊர்லேருந்து இடம்பெயர்ந்து ஒரு தொலைவான ஊருக்கு வரும்பொழுது, இப்போ இன்னைக்குள்ள காலத்துக்கு நான் சொல்றேன், அன்னைக்குள்ள காலகட்டத்துக்கு இப்போ சிவகங்கை madurai வர்றது கஷ்டமா இருந்ததுன்னா இன்னைக்கு அது ஈஸி, ஒரு பைக் எடுத்துட்டு போயிட்டு வந்துடலாம்.
ம்
ஆனா அன்னைக்கு அது கஷ்டம். ஒரு நான் சொல்ற ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மாட்டு வண்டியோ குதிரை வண்டியோட தான் இங்கிருந்து அங்கே போயிருக்க முடியும். கொஞ்சம் டைம் எடுக்கும், அந்த டிராவல் டைம் எடுக்கும். அப்போ அவங்க கஷ்டம். இப்போ இன்னைக்குள்ள காலகட்டத்துக்கு இங்கேருந்து இப்போ மும்பையோ இல்லை டெல்லி அந்த பக்கம் வச்சுக்கோங்களேன், நம்ம டிராவல் டைம் ஜாஸ்தி, ஃப்ளைட்டில் தான் போயிட்டு வர முடியாது. எல்லாருனாலையும் ஃப்ளைட்டில் போயிட்டு வர முடியாது, ஓவர் நைட் ஜேர்னி ஆயிடுது, கஷ்டம்.
இல்லைன்னா ஓவர் நைட் ஜேர்னி ஆயிடுது.
அது எல்லாருனாலையும் ஃப்ளைட்டில் போக முடியாது. நமக்கு உள்ள எக்கனாமிக்கலாக பார்க்கும்பொழுது, அப்போ ட்ரெயினோ இல்லை பஸ்ஸோ ஆல்டர்னேட்டாக பார்க்கும்பொழுது four days to three days நமக்கு டைம் ஷார்ட்டாக போகிறதுக்கே எடுக்கிறது, வரதுக்கு எடுக்கும்.
கண்டி கண்டிப்பா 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 கண்டிப்பா.
அப்போ குலதெய்வம் கோவில் இப்போ அங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ அங்கேருந்து நம்ம ரெகுலராக போய் போய் சேவிச்சுட்டு வர முடியுமா?
ஓ, அந்த இதுக்காக ப்ராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ்க்காக.
அப்போது அவங்க என்ன பண்ண என்ன பண்ணாங்க அப்படின்னா, பிடிமண் எடுத்துன்னு வந்து இங்க ஒரு கோவில் கட்டுறேன்னு சொல்லி ஆரம்பிப்பாங்க.
ஆமா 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 ஆமா.
நம்ம எல்லா கம்யூனிட்டிலையும் உண்டு அது வந்து. இந்த கிராம தெய்வங்கள்லாம் பார்த்தோம்னா பிடிமண் எடுத்துட்டு வந்து ஒரு கோவிலை வச்சு வீட்டுல வச்சிருப்பாங்க.
உண்டு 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 உண்டு. இந்த வீட்லயே வச்சிருக்காங்க நிறைய பேர்.
வீட்டு வீடே கோவிலா நினைச்சு சில உறவுகள் சேவிப்பாங்க.
ம்.
எங்களுக்கு வந்து வீடு தான் கோவில்னு சொல்லி அந்த எல்லாரும் அந்த ஒரு குலதெய்வ வழிபாடு பண்ணும்பொழுது அந்த வீட்டுல ஒண்ணு கூடி அந்த தெய்வத்தை வழிபடுவாங்க.
படையல் போடுறது.
அதை ஒவ்வொரு கம்யூனிட்டி பிரகாரம் செய்வாங்க. அவங்க முன்னோர்கள் என்ன சொல்லி கொடுத்துட்டு போனாங்களோ செய்வாங்க. அப்போ அந்த பிடிமண் எடுத்துட்டு வந்து சேவிக்கிற கான்செப்ட் இருக்குல்ல, அதே மாதிரி தான் இது வந்து. அந்த காலத்துல தோணக்கூடிய ஒரு விஷயம் வந்து இங்க இருந்து ஒரு இதை எடுத்துட்டு போய் அங்க வச்சு அந்த கோவிலோட தாடிக்கொம்பனுடைய கோவிலோட பார்த்தீங்கன்னா நம்ம alagarkoilோட மினி ஸ்கிரிப்சரா தான் இருக்கும்.
ஓ.
ஆஹ் நம்ம கோவிலே சின்னதா வடிவம் வச்சா எப்படி இருக்கும், அதே அம்சத்துலதான் அந்த கோவிலே அமைஞ்சிருக்கும். இதே போல திருக்கல்யாண மண்டபம் மாதிரியே அங்க தாயார் சன்னதி முன்னாடி பார்த்தோம்னா அதே மாதிரி திருக்கல்யாண மண்டபம் அமைஞ்சிருக்கும். இதே போல ஆண்டாள் அங்க இருப்பா, இதே போல தாயார் இருப்பா, எல்லாமே A to A to Z இதே போலதான் இருக்கும்.
ம்.
ஆஹ் அங்க என்ன இன்னொன்னு விசேஷம்னா அந்த ஸ்தலத்துல வந்து திவ்யதேசம் கிடையாது.
அது திவ்ய தேசமா சாமி? அது அபிமான கஷேத்திரம்.
தாடிக்கொம்பு திவ்ய அபிமான ஸ்தலம் தான், திவ்யதேசம் கிடையாது. அதே போல அங்க என்ன ஒரு ஒரு இன்னொரு ஒரு விஷயம் அப்படின்னா ஆகர்ஷண பைரவர், சொர்ண ஆகர்ஷண பைரவர் ரொம்ப விசேஷம்.
ஆமா, பெருமாள் கோயிலே.
பைரவர் நம்ம வந்து பைரவர் சொல்ல மாட்டோம், நம்ம வந்து கஷேத்திர பாலகர்னு சொல்லுவோம். அவ இதுல பைரவர்னே வச்சிருக்கா அந்த காலத்துல இருந்து அப்படியே நடைமுறையில இருக்க சொர்ண ஆகர்ஷண பைரவர். அவர் இன்னும் ரொம்ப பிரசித்தி பெற்றவர். அஷ்டமி தோறும் அவரை வந்து சேவிச்சுட்டு வந்தோம்னா ரொம்ப பல விஷயங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நபர், தப்புகளை தட்டி கேட்கக்கூடிய நபர் பைரவர் அங்க சாஷ்டாங்கமா அங்க இருக்கார்.
ஓ, இல்ல அங்க வந்து பாத்தீங்கன்னா நானும் போகும்போது பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் மில் ஓனர்ஸும் ஏகப்பட்ட மில் ஓனர்ஸ் வந்துடுறாங்க அங்க.
இன்னைக்கு அந்த அஷ்டமி பொழுது நாங்க போனா பயங்கர கூட்டம் இருக்கும், நிறைய பேர். அவங்கன்னு இல்லை, பொதுவாகவே நான் சொல்லுவேன், இதை மாதிரி தான் நான் சொல்றேன். இப்போ இந்த கோவில் போனாதான் நான் வந்து அப்படி கிடையாது. எல்லா கோவில்லையும் எல்லா பெருமாளும் சரி, எல்லா தெய்வங்களும் சரி, பெருமாளா இருக்கட்டும், சிவனா இருக்கட்டும், அம்பாளா இருக்கட்டும், யாரா வேணா, முருகனா இருக்கட்டும், பிள்ளையாரா இருக்கட்டும், விநாயகரா இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், நீங்க போய் ஆத்மார்த்தமா அந்த தெய்வத்தை சேவிக்கும் பொழுது உங்களோட கோரிக்கை நியாயமா இருந்ததுன்னா அது பலிதப்படும்.
மனமே கோயில். பழுகப்படும்.
என் பக்கத்து வீட்டுக்காரன் இப்படி நன்னா முன்னேறிட்டே இருக்கான், நான் இன்னும் முன்னேறாம இருக்கேன், அவன் மட்டும் முன்னேறிட்டு இருக்கான், அதனால கொஞ்சம் அவனை கொஞ்சம் கவனி, நான் கொஞ்சம் முன்னேறணும், அவனை கொஞ்சம் கவனி அப்படின்னா அது வந்து தவறுது.
தவறு
அதெல்லாம் வந்து முறை கிடையாது.
நிறைவேறாது.
நம்ம நியாயமான கோரிக்கை, அது நம்ம தப்பு. அவன் உழைக்கிறான், அவன் முன்னேறான், நம்ம உழைச்சோம் நம்ம முன்னேறான், அப்படிதான் நம்ம யோசிக்கணும். தவிர்த்து எதை போய் தெய்வத்திட்ட நிற்கக்கூடாது. தெய்வத்திட்ட கொண்டு போகக்கூடிய விஷயங்கள்னு ஒண்ணு இருக்கு, அதை கேட்கக்கூடிய முறைன்னு இருக்கு, அதை நம்ம எப்படி கோரிக்கைகளை வைக்கணுங்கிற ஒரு விதி இருக்கு ஒவ்வொரு தெய்வத்துக்கும். அது பிரகாரம் நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டோம்னா கண்டிப்பா உங்க கோரிக்கை நியாயமா இருந்ததுன்னா அது நிறைவேறும். இதுதான் உண்மை.
இந்த ஜென்மம்னா அடுத்த ஜென்மம் நல்ல ஜென்மமா கிடைக்க போகுது. ஏன்னா போன ஜென்மத்துடைய தொடர் தானே இது.
கண்டிப்பா இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து செஸ் கேம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் இந்த செஸ் கேம்.
ம். எப்படி
அது தமிழ்ல என்ன சொல்லுவாங்க செஸ்ஸுக்கு வந்து சதுரங்கம்.
சதுரங்கம்,
சதுரங்கம் விளையாட்டுல வந்து பாத்தீங்கன்னா குதிரைக்கு ஒரு ரோல் இருக்கும், மந்திரி மந்திரிக்கு ஒரு ரோல் இருக்கும், அந்த படை வீரர்களுக்கு ஒரு ரோல், சோல்ஜர்ஸ்க்கு ஒரு ரோல் இருக்கும், அப்புறம் யானைக்கு ஒரு ரோல் இருக்கும்.
மந்திரி, சோல்ஜர்ஸ்,
அது அந்த ரோல்னா அது இப்படி தான் மூவ் பண்ணணும், இத்தனை அடி தான் மூவ் பண்ணணும், இத்தனை கட்டம் தான் மூவ் பண்ணணும், ஒவ்வொரு இதுக்கும் ஒரு ஒரு டேரக்ஷன் சொல்லியிருப்போம். இப்போ யானைனா நெட்டுக்கு போகலாம், இந்த ஒய் ஆக்சிஸ் எக்ஸ் ஆக்சிஸ்ல போகும், கிராஸ்ல போகாது. மந்திரினா கிராஸ்ல மட்டும் ஒயிட் அண்ட் பிளாக்ல கிராஸ்ல மட்டும் தான் போகும். ராணினா எங்கனாலும் எப்படி வேணாலும் போய்க்கலாம், எவ்வளோ தூரம் வேணாலும் போய்க்கலாம், சதுரங்கம் போர்டுக்குள்ள எவ்வளோ டிஸ்டன்ஸ்ல வேணாலும் டிராவல் பண்ணிக்கலாம். ராஜ் ஏ டு செட் கலர் வித்தியாசம் கிடையாது, எங்கனாலும் போய் நின்றுக்கலாம்.
லெஃப்ட் போலாம், ரைட்டு போலாம், ஸ்ட்ரைட்டு போலாம்.
ராஜானா ஒரு கட்டம் தான் தாண்ட முடியும், அதுக்கு மேலே தாண்டக்கூடாது. அது மாதிரி சோல்ஜர்ஸ்னா ஒரு கட்டம் தான் தாண்டலாம், முதல்ல இருக்கக்கூடிய சோல்ஜர்ஸ் மட்டும் ரெண்டு ஸ்டெப் எடுத்து வச்சுக்கலாம். இப்படிலாம் ஒரு விதிகள்லாம் இருக்கு இல்லையா? இதை யார் விளையாடுறோம்? நம்ம விளையாடுறோம், தீர்மானம் பண்றோம். ரெண்டு தரப்புல இருந்து விளையாடுறோம், நம்ம தீர்மானம் பண்றோம். இதே இதுதான் அந்த செஸ்ல இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு கேரக்டர்ஸ் தான் நம்ம ஒவ்வொரு மனிதர்கள். நம்மளை தீர்மானிக்கக்கூடியது அந்த தெய்வம். நம்ம விளையாடக்கூடிய பிளேயர் அவர் அவர் விளையாடுறார், இந்த இடத்துக்கு நீ போய் நில்லு அப்படின்னா நம்ம இடத்துக்கு போய் நிற்கிறோம்.
அருமை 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 அருமையான விள அருமையான விளக்கம் இது.
உண்மை. இப்போ இந்த பிறவியில நீங்க தோத்துட்டோம் நம்ம நினைச்சுக்கிறோம், ஒன்னும் சாதிக்கல அப்படியே போயிட்டோம் அப்படின்னு நினைச்சுக்கிறோம். அப்படி கிடையாது.
அடுத்த கேம் ஒண்ணு இருக்கு.
அடுத்த கேம் அவர் விளையாடுவார், விளையாடுறவர் அவன், நம்ம கிடையாது.
ஆஹ்
நம்ம வந்து அந்த பிளேயிங் அந்த ரோல் கொடுக்க, நமக்கு என்ன ரோல் கொடுத்துருக்காரோ அதை தான் இத்தனை ஸ்டெப் நீ நகருன்னு அவர் தூக்கி வச்சு அதை புரிஞ்சுக்கணும். நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம லிமிட் நமக்கு தெரியும், நம்ம போய் நின்றுவோம் அந்த இடத்துல.
இல்ல, இது எனக்கு ரொம்ப நாளா விடை தெரியாம அலைஞ்சுக்கிட்டு இருந்த கேள்விக்கு நீங்க விடை கொடுத்துட்டீங்க.
உண்மை அதுதான். அவர் தான் நம்மளை ஆட்டி வைக்கிறவர். அதுதான், அதாவது அந்த பொம்மைகள் தான் நம்ம, அதை விளையாடுறவன் அவன். அவன் தீர்மானம் பண்ணி உனக்கு நீ இந்த இடத்துல நின்று அப்படின்னு நிற்கணும். தப்புன்னு அவர் தப்பு பண்ண மாட்டார். நீ இந்த இடத்தோட உன் சாப்டர் க்ளோஸ், நீ அடி வாங்க போற அப்படின்னா அடி வாங்கி தான் ஆகணும் அந்த இடத்துல, வேற வழி கிடையாது. ஏன்னா அதுல வேற ஏதாவது சூட்சமங்கள் இருக்கும். அவர் சில விஷயங்கள் சூட்சமா அந்த இடத்துல நமக்கு மறைச்சு வச்சிருப்பார், நமக்கு தெரியாது. ஸோ எல்லாம் கலந்து தான் நம்மளோட ஜீவன் இந்த இடத்துல இருக்கு. பிளஸ் மைனஸ், முன் ஜென்மம், அதுக்கு முந்தின ஜென்மம், இதுக்கு அடுத்த ஜென்மம், எல்லாத்தையும் கலந்து தான் நம்ம பிறவி எடுத்திருக்கோம். இதோட நம்ம இது கிடையாது. ஸோ இந்த பிறவியில நம்மால முடிஞ்ச நல்ல விஷயங்களையும் சரி நல்லதுகளையும் சரி நாலு பேருக்கு சொல்லலாம். அடுத்தவனுக்கு கெடுதல் செய்யக்கூடாது.
கண்டிப்பா.
உதவி பண்ணாட்டினாலும் உபத்திரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க.
பண்ணக்கூடாது. ஆமா ஆமா ஆமா.
அந்த தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். இன்னைக்குள்ள காலகட்டத்துக்கு முடிஞ்ச மட்டும் உதவிகளை செஞ்சு பழகிட்டோம்னாலே அது நமக்கு பல வகையில் அது நன்மையை கொடுக்கும்.
ரொம்ப நன்றி திரு Balaji Bhattar அவர்களே.
ரொம்ப சந்தோஷம்.
இன்னும் நிறைய உங்களோட பேசணும், இன்னும் நிறைய கேள்விகள் வரும்.
கண்டிப்பா
அந்த கேள்விகளை எல்லாம் உங்களோட கேட்கணும், அதுக்கு நீங்க விளக்கம் கொடுக்கணும்.
கண்டிப்பா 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 அவர் தான் அவர் தான் அவரோட இருந்தா கண்டிப்பா
கேள்விகளை இங்க உள்ள இருந்து கேட்கறது அவன் கள்ளழகா தான், அங்க இருந்து பதில் சொல்றது அவனே தான், அவனே தான். அதனால இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு. நான் alagarkoil ஐ பத்தி நிறைய பேச வேண்டியது இருக்கு.
ஒவ்வொரு நிறைய பேசலாம். ஒவ்வொரு வாரமும் இதை பத்தி ஒவ்வொரு டிஸ்கஷன் நம்ம போகலாம்.
கண்டிப்பா.
நேயர்களும் பாருங்க. இதை ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல இந்த கேள்விகளை போடுங்க. எங்களால எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வகையில பதில் கொடுக்குறேன். அடுத்த ஒரு மனம் வருந்த கேட்கக்கூடிய விஷயமா நான் எப்போதும் பேச மாட்டேன். அப்படி எதுவும் பேசுறதா நீங்க எதுவும் உணர்ந்தீங்கன்னா மன்னிச்சிருங்கோ. யாரும் தயவு செய்து தப்பா எடுத்துக்க வேணாம். அனைவருக்கும் நமஸ்காரம். வந்திருக்க உங்களுக்கும் நமஸ்காரம். ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி, நன்றி நேர் அனைவரும் நன்றி. எல்லாம் அவன் செய்து கொள்வான், அன்போடு எல்லாம் அவன் செய்து கொள்வான்.